வணக்கம் நண்பர்களே. ஜோதிடம் என்பது பிரபஞ்சத்தின் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் நிலையை அடிப்படையாகக் கொண்டு மனித வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளை முன்னறிவிக்கும் ஒரு பழமையான அறிவியல். இது விதியைப் பற்றிய ஆராய்ச்சி மட்டுமல்ல, வாழ்க்கையின் சவால்களை புரிந்து கொண்டு சரியான முடிவுகளை எடுக்க உதவும் ஒரு வழிகாட்டி. ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த நேரத்தில் கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தன என்பதைக் கொண்டு ஜாதகம் உருவாக்கப்படுகிறது. இந்த ஜாதகத்தில் 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள் மற்றும் 9 நவகிரகங்கள் ஆகியவற்றின் தாக்கம் பற்றி ஆராயப்படுகிறது. ராசி என்பது பிறந்த நேரத்தில் சூரியன் எந்த நட்சத்திர கூட்டத்தில் இருந்தது என்பதை குறிக்கும். நட்சத்திரம் என்பது பிறந்த நேரத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருந்தது என்பதை சொல்கிறது. கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது ஒவ்வொன்றும் வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களை கட்டுப்படுத்துகின்றன. ஜோதிடத்தின் முக்கிய நோக்கம் நல்ல நேரம் மற்றும் கெட்ட நேரத்தை முன்கூட்டியே அறிந்து சரியான முடிவுகளை எடுப்பதற்கு உதவுவது. எடுத்துக்காட்டாக திருமணம், வேலை, வீடு கட்டுதல் போன்ற முக்கியமான நாட்களை தேர்ந்தெடுக்க உதவுகிறது. கிரக தோஷங்கள் சனி, ராகு, கேது போன்றவை இருந்தால் அவற்றின் தாக்கத்தை குறைக்கும் வழிகளை சொல்கிறது. ஒருவரின் குணம், திறமைகள் மற்றும் எதிர்கால வாய்ப்புகளை புரிந்து கொள்ள உதவுகிறது. ஆனால் ஜோதிடம் விதியை முழுவதுமாக மாற்றாது. அது ஒரு எச்சரிக்கை மற்றும் வழிகாட்டி மட்டுமே. நல்ல கர்மங்கள், நல்ல செயல்கள் மற்றும் உறுதியான முயற்சியுடன் ஜோதிடத்தின் அறிவுரைகளை பின்பற்றினால் வாழ்க்கையின் சிக்கல்களை சுலபமாக சமாளிக்கலாம். இப்போது 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். simma rasi வாழ்க்கையை விட பெரியவர்கள். அவர்களுடைய தோற்றம், ஆளுமை இயல்பு, அவர்களுடைய தன்னம்பிக்கை என எதிலும் குறை கூற முடியாது. சிம்ம ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கத் தவற மாட்டார்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் ரசித்து மகிழ்வார்கள். அவர்களுக்கு சங்கடமான தருணங்களை தாங்கிக் கொள்ளும் ஆற்றல் கிடையாது. தோல்வி என்கிற வார்த்தை அவர்களுக்கு அந்நியமானது. அவர்களால் முடியும் என்கிற நம்பிக்கையில் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றி சட்டை செய்ய மாட்டார்கள். சிம்ம ராசியின் தாராள மனப்பான்மை அவர்களை சிறந்த காதலர்களாக்குறது. இவர்கள் குறிப்பாக படுக்கையறையில் மிகவும் சாமர்த்தியமானவர்கள். எல்லா நேரங்களிலும் தங்களை கம்பீரமாக காட்டிக் கொண்டாலும் சிம்ம ராசிக்காரர்கள் பகட்டானவர்கள் அல்ல. அவர்கள் மீது ஆர்வம் கொண்ட எல்லோருடைய துணையையும் ஏற்றுக்கொள்கிறார்கள்.
இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்களை ஒருமுறை ஏமாற்றிவிட்டால் அவர்களுடைய நம்பிக்கையை திரும்பப் பெறுவதற்கு கடினமாக உழைக்க வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களை உண்மையாக விரும்ப வேண்டுமென்கிற நல்ல நோக்கம் கொண்டவர்களுக்கு நீங்கள் ஏன் சிம்ம ராசியை காதலிக்க வேண்டும் என்பதற்கான 7 காரணங்களை இங்கே காணலாம். சிம்ம ராசிக்காரர்கள் கூட்டத்தை பார்த்தோ புதிய நபர்களை பார்த்தோ கூச்சப்பட மாட்டார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு மயிர்கால்களிலிருந்தும் ஆளுமை வழியும் மற்றவர்களை அடக்கும் விதத்தில் இருப்பார்கள். ஒரு கூட்டத்தில் இருக்கும் போது தாங்கள் ஆற்றல் வாய்ந்தவர்களாக இருப்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் சங்கடங்களுக்கு ஆளாவோம் என்று பயப்படுவதில்லை. அதேபோல முற்றிலும் தெரியாத நபர்களிடம் பேசும் போது கூட கூச்சப்படுவதில்லை. மிகவும் கண்டிப்பான மனிதர்களுடன் கூட உரையாடுவார்கள். ஒரு பெரிய கூட்டத்தில் கூட ஒற்றை மனிதராக நின்று மிக எளிதாக நேர்த்ததியாக தாக்குவார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் தைரியத்தை யாராலும் பாராட்டாமல் இருக்க முடியாது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கு வேண்டியதை எல்லாம் எப்படி பெற வேண்டும் என்று தெரியும். அவர்களுக்கு தேவையானதை கேட்டுப் பெறுவதற்கு தயங்க மாட்டார்கள். வானத்தை அடைய நினைத்தாலும் தங்கள் இலட்சியத்தை அடைந்தே தீருவார்கள். உயர்ந்த விஷயங்களுக்கு ஆசைப்படுவார்கள். தோல்வி என்பது அவர்களுடைய அகராதியில் இல்லாத விஷயமாக இருக்கும். அவர்களிடம் இருப்பது ஏராளமான தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையே தடைகளை தகர்த்து முன்னேற அவர்களுக்கு உதவியாக இருக்கும். தோல்விகள் அவர்களை துவளச் செய்ய விட மாட்டார்கள். தன்னைத்தானே அடிக்கடி வருத்திக் கொண்டாலும் அவர்களுடைய துணிச்சல் அவர்களை கனவுகளை அடைய தொடர்ந்து முயற்சி செய்ய அனுமதிக்கிறது. சிம்ம ராசிக்காரர்கள் எதிர்காலத்தை நோக்கி முன்னோக்கி பயணிக்க விரும்புவார்கள். கடந்த காலத்தில் இவர்கள் தேங்கி நிற்பதில்லை. இவர்கள் பொதுவாக கடந்த கால விஷயங்களை விவாதிக்க விரும்புவதில்லை. ஏனென்றால் எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கவே விரும்புவர். சிம்ம ராசிக்காரர்களுடன் வாழ்வது உங்களை ஆக்கப்பூர்வமானவராக மாற்றும். மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் தன்னம்பிக்கையோடு செய்வார்கள். மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன சொன்னாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இறுதி வரை உங்களிடம் ஒரே மாதிரியான விசுவாசத்துடன் இருப்பார்கள். உங்களுக்கு சிம்ம ராசிக்காரர் காதலராக கிடைத்தால் உங்கள் வாழ்நாளுக்கான காதல் கிடைத்துவிட்டதென்றே அர்த்தம். அவர்கள் என்றென்றும் எல்லாவற்றிற்காகவும் உங்களுக்காக சண்டை போடுவார்கள், பாதுகாப்பாக இருப்பார்கள். உங்கள் ரசனைகள் மற்றும் உணர்வுகளையும் மதிப்பார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி நிறுத்துவது என்று தெரியாது. அந்த அளவிற்கு அவர்களுக்கு ஆவல் அதிகமாக இருக்கும். எந்த தடைகள் வந்தாலும் சட்டை செய்யாமல் அவர்களுடைய எல்லா இலட்சியங்களையும் நிறைவேற்ற பாடுபடுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் உறுதியானவர்கள்.
சவால்கள் அவர்களுக்கு மேலும் அதிக வலிமையை தரும். அவர்கள் கண்ணிமைக்காமல் அதிக வலிமையுடன் தங்கள் இலட்சியத்தை நோக்கி நடை போடுவார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு காதலில் அவர்களுக்கு என்ன வேண்டுமென்று தெரியும். அவர்கள் உங்களுக்கு இன்பம் கொடுக்க வேண்டுமென்று முடிவு செய்துவிட்டால் வாரி வழங்குவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் சுயநலமற்ற காதலர்கள். அதிலும் படுக்கையறையில் உங்களை திருப்திப்படுத்துவதை அவர்களுடைய பெருமிதமாக எடுத்துக்கொண்டு அவர்களால் முடிந்தவரை சிறப்பாக செயல்படுவார்கள். ஏனென்றால் வாழ்க்கை துணைவருக்காக சிறந்த விஷயங்களை முழுமையாக செய்வது அவர்களுடைய சுபாவம். சிம்ம ராசிக்காரர்கள் எங்கே சென்றாலும் அதிகாரத்தை வெளிப்படுத்துவார்கள். அவர்கள் சூழல்களை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டவர்கள் என்பதால் இயற்கையாகவே மக்கள் அவர்களுடைய தலைமையை ஏற்றுக்கொள்வார்கள். சிங்கத்தின் ஆற்றலும் தைரியமும் கொண்ட இவர்கள் மக்களின் நம்பிக்கையை தன் பக்கம் எளிதாக ஈர்த்து விடுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் பொறுப்புகளை விரும்பி ஏற்றுக்கொள்வார்கள். தலைமை ஏற்க பின்வாங்க மாட்டார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் இரண்டாம் யோசனை இல்லாமல் பலவீனமானவர்களுக்காக ஆதரவு கொடுப்பார்கள். நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கும் போதெல்லாம் வழிகாட்டுவார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் இயற்கையான தலைமை பண்பு அவர்களுக்கு ஒரு அதிகார வட்டத்தை உருவாக்கும். எனவே அவர்களுக்கு அருகில் இருக்கும் போது நீங்கள் வேடிக்கை பார்ப்பதை தவிர வேறு எந்த விதத்திலும் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. அவர்கள் இருக்கும் இடத்தில் மற்றவர்களின் பங்கு இரண்டாம் பட்சம்தான். சிம்ம ராசிக்காரர்களை நீங்கள் கட்டுப்படுத்தினால்தான் விரும்ப மாட்டார்களே தவிர உங்கள் கருத்துக்களை கவனமாக கேட்பார்கள். உங்களை சந்தோஷப்படுத்தும் விஷயங்களை செய்வார்கள். பொதுவாகச் சொன்னால் சிம்மராசிக்காரர்கள் உணர்ச்சி மிகுந்தவர்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக இயங்கும் தன்மை பெற்றவர். எடுத்த கரியத்தை வேகமாகச் சிந்தித்துச் செயலாற்றும் திறனும் உடல் வலுவும் உள்ள திண்மையும் பெற்று விளங்குவர். இந்த ராசிக்காரர்கள் செய்யும் காரியங்கள் எல்லாம் பிறருக்கு உதவும் வகையில் அமைந்திருக்கும். இளகிய அன்பு உள்ளம் கொண்டவர். எல்லோரிடமும் இதமாக பேசுவர். தாங்கள் காட்டும் அன்பை பிறர் புரிந்து கொள்ளும் வகையில் பேசுவர். தங்களின் செயலையும் பேச்சையும் புரிந்து கொண்டு பாராட்ட வேண்டுமென்று எண்ணுபவர். அதாவது ஓரளவு விளம்பரப்பிரியர் என்று சொல்லலாம். ஆனால் தங்களுக்கு இல்லாத யோக்கியதைகளை எல்லாம் டமாரம் அடித்துக்கொண்டு புகழும் விளம்பரமும் பெற கொஞ்சமும் விரும்ப மாட்டார்கள். இந்த ராசி அன்பர்கள் செய்யும் செயலும் பேச்சும் மிக முக்கியமானதாக மற்றவருக்கு பிரயோஜனப்படும் வகையில் அமைந்திருக்கும். ஏதாவது சமூக சேவை நிறுவனத்திலோ அலுவலகத்திலோ இவர்கள் 2 நாள் போகாவிட்டால் இவர்களுடைய வராமை பலருக்கு பளிச்சென்று தெரியும். 10ஓடு 11ஆக இவர்கள் விளங்க மாட்டார்கள். இவர்களுடைய பேச்சும் செயலும் கவர்ச்சியாக இருக்கும். பிறரை பார்த்ததும் எடை போடுவதில் சமர்த்தியசாலி மேஷ ராசிக்காரர்களும் லட்சிய வாழ்வு வாழவே பிரியப்படுவர். அவர்கள் லட்சியம் செயலுருவம் பெறாமல் பெரும்பாலும் எண்ண அளவிலேயே நின்றுவிடும்.
ஆனால் சிம்ம ராசிக்காரர்கள் சப்தம் இல்லாமல் தங்களுடைய குறிக்கோளை நடைமுறையில் காட்டிவிடுவர். இந்த திறமை இவர்களிடம் இயற்கையாகவே அமைந்திருக்கும். மனிதனால் நினைத்ததை செய்ய முடியும் என்ற கருத்தில் நம்பிக்கையே காரணம். இதை செய்தாலும் சிறப்பாக உயர்வாகச் செய்ய வேண்டும் என்பது இயற்கை குணம். இந்த சாதனையை செய்ய பெரும்பாலும் இவர்களுக்கு இறையருளும் தக்க சமயங்களில் கைகொடுக்கும். மூன்று நெருப்பு ராசிகளில் இது மத்திய ராசியாக இருப்பத ஆலும் நிலைத்த ராசி இது இரண்டாவதாக இருப்பதாலும் இவர்களின் உள்ளத்தில் உருவாகும் தீர்மானங்கள் பரபரப்பு ஊட்டும், நடைமுறைக்கு ஒற்றதாகவும் விளங்கும். இவர்களின் எண்ணங்களின் உறுதியை விட விருப்பமே அதிகமாக காணப்படும். இவர்களுக்கு எல்லோரையும் அடக்கி ஆள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். இதயம் கனிந்த அன்பு கட்டளைகளின் மூலம் பிறரை வசப்படுத்தவே விரும்புவர். இரக்கச் சுபாவம் மிகுந்தவர். இதயத்திலிருந்து அன்பும் தர்மசிந்தையும் இரக்க உணர்வும் சுரக்க வேண்டுமென்று சொல்வார்கள் அல்லவா? அந்த நிலையை இவர்களிடம் காணலாம். வேதாந்த கருத்துக்களை வாழ்க்கைக்கு ஏற்றபடியும் லட்சியத்தை நடைமுறைக்கு வரும்படியும் இணைத்துச் செயலாற்றுவதில் வல்லவர். சிம்மராசிக்குச் சூரியன் உரியவன் அல்லவா? ஆனால் ராசிநாதன் சூரியன் சரியாக அமையாதிருந்தால் தங்களின் சக்தியை எல்லாம் தங்களுக்காகவே உபயோகப்படுத்திக் கொள்ளும் சுயநலப்புலியாகவும் விளங்குவர். மனபலம் மிகையாக நிறைந்தவர்களையும் வலுவிழந்தவர்களையும் இந்த ராசியில் காணலாம். இவர்களுடைய தாராளப்பான்மையை தங்களின் சுயநலத்துக்கு உபயோகப்படுத்திக் கொள்ள விரும்பும் கபடதாரிகளின் வலையில் இவர்கள் சிக்கிக் கொள்வர். ஆன்மீகச் சிறப்புக்கும் சக்தி பெருக்கத்துக்கும் இந்த ராசியின் மூலமாகவே கதிரவனின் கிரணங்கள் பாய்ந்து ஊக்கம் அளிக்கின்றன என்ற சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மற்ற ராசி அன்பர்களை விட இவர்கள் மிகச் சுலபத்தில் வாழ்க்கையின் ரகசியங்களை புரிந்து கொள்வர். ஆன்மீக கருத்துக்களை உணர்ந்து அவற்றின்படி நடந்து பிறருக்கு உதவியாக வாழ்க்கையை நடத்துவதில் இந்த ராசிக்காரர் முதன்மை பெற்றிருப்பர். இந்த சிறப்புக்கு சூரியனின் அமைப்பும் குருவின் கடாட்சமும் ஜாதகத்தில் நன்கு அமைந்திருக்க வேண்டும். சிம்மராசிக்காரர்கள் எதையும் ஒரு வேகத்தோடு செய்வதால் இவர்களுக்கு ஓய்வு மிகத் தேவை. அதிகாரமுள்ள பதவிகள் வகித்தாலும் சொந்த தொழிலே இவர்களுக்கு ஏற்றது. நகை வியாபாரம் இவர்களுக்கு ஏற்ற தொழில். காதல் கதைகள், நாடகங்கள் எழுதுவதில் இணையற்று விளங்குவர். ராஜக்கிரகமான சூரியனும் நன்கு அமைந்திருந்தால் கவிஞர்களாகவும் சிறந்த வித்வான்களாகவும் விளங்குவர். மன உறுதியும் உடல் வலுவும் இவர்களுக்கிருந்தாலும் அதிகமாக உடல் உழைப்பை இவர்கள் விரும்ப மாட்டார்கள். நிர்வாகத்திலும் நம்பிக்கைக்கு உகந்தவர்களாகவும் இருப்பார்கள். தாம் பிடித்த முயலுக்கு மூன்றேகால் என்று சாதிக்கும் திறமையும் சுயக்கட்டுப்பாடும் உள்ள தனித்தன்மை வாய்ந்தவர்களாகவும் இவர்களை வர்ணிக்கலாம். கிரக அமைப்பு சரியாக அமையாமல் பிறந்தவர்களைத் தவிர இந்த ராசி நேயர்களிடம் ஒரு பெருந்தன்மையை காண முடியும். தங்களுடைய செயலின் பலனைக் கொண்டே தங்களின் உள்ளத்தை செம்மைப்படுத்திக் கொள்வர். சிம்ம ராசிக்கு சூரியன் ஆட்சி கிரகம். ஆகையால் உஷ்ண சம்பந்தமான நோய்களும் இதயம், வயிறு போன்ற பாகங்களில் பாதிப்பும் ஏற்படும்.
சிம்மராசி கணவனோ மனைவியோ தங்கள் கையே ஓங்கியிருக்க வேண்டும் என்று விரும்புவர். இந்த ராசிக்காரர்களுக்கு பிடித்த சுவை காரம். கோதுமை கலந்த காரப்பட்சணங்களை இவர்கள் உகந்து சாப்பிடுவர். பிடித்த சுவை என்று சொல்லும்போது இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்தையும் கவனிக்க வேண்டும். சுதந்திர நோக்கும் மன உறுதியும் கொண்டவர்கள். ஜொலிக்கும் கண்களும் கம்பீரமான உடல் வாகும் கொண்டவர்கள். அதிகமான பால், பழம், குளிர்ந்த ஆகாரங்களை சாப்பிடுதல் உடல் நலத்தை காத்துக்கொள்ள இயலும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 3 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 3 வேண்டும் என்றால் பாகம் 3 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நம்பர்கள் பாகம் 3 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 3 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.